Miracline Christian TV நேயர்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தவக்காலத்தின் இரண்டாம் நாளிலே உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நாள் பதினைந்து ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தவக்காலத்திலே சில விஷயங்களை நாம் உதிர்க்கவும் சில விஷயங்களை துளிர்க்கவும் நம்மை நாம் ஒப்புக் கொடுக்க அழைக்கப்படுகின்றோம். வைராக்கியத்தை நம்மிலிருந்து உதிர்த்துவிட்டு விட்டு கொடுத்தலை துளிர்க்கச் செய்ய வேண்டும். நேர்மையற்ற சம்பாத்தியத்தை உதிரவிட்டு நேர்மையான முறையில் சம்பாதிக்கும் என்னும் காரியத்தை துளிர்க்கச் செய்ய வேண்டும். பெருமையை உதிர்க்க வேண்டும். தாழ்மையை துளிர்க்க அனுமதிக்க வேண்டும். பொறாமையை நாம் உதிர்க்க வேண்டும். பிறருடைய மேன்மையை எண்ணி மகிழ்ச்சி அடைதல் என்னும் உயரிய குணத்தை துளிர்க்கச் செய்ய வேண்டும். மாய்மாலம் என்கின்ற விஷயத்தை உதிர்த்துவிட்டு மாய்மலமற்ற செயல்களை நாம் துளிர்க்க செய்ய வேண்டும். இச்சையை உதிர்க்க வேண்டும். பரிசுத்தத்தை துளிர்க்கச் செய்ய வேண்டும். பண ஆசையை உதிர்க்க வேண்டும். அடுத்தவருக்கு தரக்கூடிய ஈகை என்னும் உயரிய குணத்தை துளிர்க்கச் செய்ய வேண்டும். பிரிவினைகளை உண்டாக்கக்கூடிய சண்டைகளை உதிர்த்துவிட்டு சமாதானம் என்னும் அந்த உயரிய மகிழ்ச்சியை துளிர்க்கச் செய்ய வேண்டும். தூஷணம் பேசுதல் என்னும் கர்த்தர் அருவருக்கிற அந்த காரியத்தை உதிர்த்துவிட்டு அன்பின் வார்த்தைகளால் அவற்றை நாம் அழகுற நம்முடைய வாழ்க்கையிலே துளிர்க்கச் செய்ய வேண்டும். பிரிவினைகளை உதிர்க்க வேண்டும். ஐக்கியம், அன்பு என்று சொல்லக்கூடிய இறைவன் விரும்பக்கூடிய அந்த அன்பினை துளிர்க்க செய்ய வேண்டும். ஆகாத சம்போஷணைகள் நல்லொழுக்கங்களை எல்லாம் கெடுக்கும். எனவே அதனை நாம் உதிர்த்துவிட்டு ஒருமித்து கூடி குடும்பமாக ஜெபிக்க வேண்டும். அந்த காரியத்தை நம்முடைய குடும்பத்திலே தளிர்க்கச் செய்ய வேண்டும். அலைபேசி, தொலைக்காட்சி இவற்றில் அதிக நேரம் செலவிடுவதை உதிர்த்துவிட்டு குடும்ப ஜெபத்திலும் வேத வாசிப்பிலும் நம்முடைய நேரத்தை துளிர்க்கச் செய்ய வேண்டும். அது ஆண்டவருடனான நம்முடைய அந்த ஐக்கியத்தை அது துளிர்க்கச் செய்யும். அடுத்ததாக நான் எனும் சிந்தை, அந்த சிந்தனையை நான் என்கின்ற அந்த மேட்டிமையை நம்மிலிருந்து உதிர்த்துவிட்டு பிறர் நலம், பொது நலம் என்கின்ற அந்த குணத்தை நாம் துளிர்க்கச் செய்ய வேண்டும். இவ்வாறு நாம் செய்வதன் மூலமாக இந்த தவக்காலத்திலே நம்மை நாம் ஆண்டவரோடு கூட இன்னும் அதிகமாக நாம் ஐக்கியமாக்கி கொண்டு ஆண்டவருக்காக ஆத்துமாக்களை ஆதாயம் செய்யக்கூடிய தகுதியை நாம் பெற்றுக்கொள்வோம். எனவே எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த லெந்து காலத்தின் இரண்டாம் நாளிலே இன்று நாம் தியானித்த இந்த செய்திகளை இறைவன் தாமே நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. ஆமேன்.